டே 2ஓட first quarter final match Tiruppur style walks versus VRS. So இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது டாஸ் வின் பண்ணி விஆர்எஸ் பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண மோனி வந்திருக்காரு. First over first one slower one top edge கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிச்சாங்கன்னா முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே பிரசாந்த். ஸோ பாசிட்டிவ் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காருங்க இங்கே மோனி. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. அதுவும் பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. பிரசாந்த் கண்டிப்பாக இருந்திருந்தா 20 ரனுக்கு மேலே பதிவு பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ இது வரைக்கும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன், எல்லா மேட்ச்லையும் நல்லா ஆடினாரு. இந்த மேட்ச்ல முதல் பாலே விக்கெட் இருந்து வெளில போறாரு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா அனதர் ஹார்ட் ஹிட்டர் ரோஹித் வந்திருக்காரு. மோனியோட second one slower one off சைடில் கிளாசிக்காக ப்ளே பண்ணாரு. கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். போயிருச்சுங்க பவுண்டரி. ஸோ அந்த முதல் பாலே பாசிட்டிவாக பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே Rohit. Third one short pitch ball திருப்பி விட்டுருக்காரு. பிகின் த ஸ்டம்ப்ல கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ போயிருந்தா நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஸ்டாப் ஆகி நின்றுச்சுங்க. ஸோ ஃபீல்டர் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1-2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரனுக்கு ட்ரை பண்ணலை, 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ப்ளே பண்ணிட்டாருங்க சென்சிபிளாக. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடுறாங்களான்னு பார்த்தா இல்லை, டாட் பாலாக மாறிடுச்சு. இங்கே ரெண்டு எதுவும் ஓடலை. ஃபிஃப்த் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. லேஃப்டோடன் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். தாண்டி போயிருச்சுங்க. ஸோ அவர் முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே Rohit. First over last one ball சூச்சி திரும்பி பேட்ல மீட் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் பாயிண்ட்ல சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, சேஃபாக உள்ள வந்துட்டாங்க. ஸோ ஒரு ரன் மட்டும். ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 11 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விஆர்எஸ். செகண்ட் ஓவர் போட ராஜுபாய் வந்திருக்காரு. Second over first one straight to straight connect பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Second one again straight to straight connect பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஃபீல்டர் வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டம்ப் லைனில் போட்டார். சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாருங்க. ஸோ பவுலரை கலெக்ட் பண்ணிட்டாரு. டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபோர்த் ஒன் லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ ஒரு ரன் மட்டும். ஸோ இது வரைக்கும் இந்த ஓவரை சிக்கனமாக போட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே ராஜு பாய். ரிமைனிங் இன்னும் 2 பால் இருக்குது. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஷார்ட் பிச் பால் தெளிவாக போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஸோ ரிமைனிங் இன்னும் ஒரு பால் இருக்குது.
Second ஒரு லாஸ்ட் ஒன் பால். சுச்சியை திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. கீப்பர் மிஸ் பண்ண லக்கிலி பைஸ்ல பவுண்டரியா இருக்குங்க கண்டிப்பா. ஸோ லாஸ்ட் பால் லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. இங்க 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 18 ரன் அடிச்சிருக்காங்க இங்க விஆர்எஸ். தேர்ட் ஓவர் போட கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது Rohit. Third over first one off சைடில் பலார்னு ஒரு அடி. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா பால் வரைக்கும் வந்து சேவ் பண்ணி போட்டாரு. ஸோ எடுத்து எரியறதுக்குள்ள இங்கே கம்ஃபர்டபுளாகவே 2 ரன் ஓடி வந்துருவாங்க. அதில் எந்த மாற்றமும் இருக்காது. 2 ரன் மட்டும். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ண பார்த்தாரு. சுவிட்சுக்கு திரும்பினதை பார்த்து சூப்பராக போட்டு கொடுத்தாரு. ஸோ பிகைண்ட் ஸ்டம்பில் எடுத்து எரியறதுக்குள்ள கண்டிப்பாக இங்கே ஒரு ரன் ஓடி வந்துருவாங்க. ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பினாரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே keeper. Super save. Next one சூப்பராக போட்டாருங்க. ஒரு லோ யார்க்கராக போட்டாரு. டாட் பாலாக மாதிரி இருக்கு இங்கே. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. அகைன் ஒரு லோ யார்க்கர். போன பால் ரிப்ளே பார்த்த மாதிரியே இருந்துச்சு. சூப்பராக போட்டுட்டு இருக்காரு இது வரைக்கும் கார்த்தி. இங்க ரிமைனிங் என்ன ஒரு பால் இருக்கு. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். ஒரு நோ பால் போட்டாரு. நோ பால் டைரக்டாவே கொடுத்துட்டாங்க இங்கே. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டா இருக்க போது என்ன பண்றாருன்னு பார்ப்போம். இங்கே அஜித் ஃப்ரீ ஹிட் பால், இலவச பந்து எடுத்து அடிச்சிருக்காரு. Straight to straight chance for தாண்டி போகுதா கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா தாண்டிருச்சுங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் பாலை சூப்பராக யூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அஜித். லாஸ்ட் பால்ல ஒரு ஆறா மாற்றி கொடுத்துட்டாரு. ஸோ இதோட 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்க 3 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. 3 ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி 28 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விஆர்எஸ். ஃபோர்த் ஓவர் போட அசோக் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது Rohit. Fourth over first one short pitch ball ஏந்தி விட்டுருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்கும். நல்ல டேக்கன் அங்கே லைன்ல வச்சு பிடிச்சிட்டாங்க. ஸோ ஐடியா யூஸ் பண்ணி ஒரு ஷார்ட் பிச் பாலை தெளிவாக போட்டு ரோஹித்தோட விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே பவுலர். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே வேந்தன் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் முதல் பாலை சுவிட்சுக்கு திரும்பினாரு. சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன்ங்க இங்க சூப்பரா பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்க கீப்பர். ஸோ முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு வேந்தன் இங்க. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா மனோஜ் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா இருக்குமா? ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்ப ட்ரை பண்ண பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் குயிக்காக இருந்துச்சு. டாட் பாலா மாறிடுச்சுங்க இது. ஃபிஃப்த் ஒன் ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சூப்பராக போட்டாருங்க. டாட் பாலா மாறிடுச்சு. கண்டினியூஸாக 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பவுலர். ரிமைனிங் இன்னும் ஒரு பால் இருக்கு. ஃபோர்த் லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன ball fourth one last one ball reball லெஃப்டோட தூக்கி விட்டுருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் சேவ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 4 ஓவருக்கு 2 விக்கெட் லாஸ் பண்ணி 31 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே விஆர்எஸ். ஃபிஃப்த் ஓவர் போட பிரவீன் வந்திருக்காரு.
First one off சைடில் பாயிண்டில் நல்ல டேக்கன் இங்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே உப்புளி பிரதீப் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் வர விட்டு பலார்னு அடிக்க பார்த்தாரு. ஸோ பேட்டை குயிக்காக எடுத்தாரு. பால் ஸ்லோவாக வந்துச்சு. அதன் காரணமாக தெளிவாக கனெக்ட் பண்ண முடியல. டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக விலகி வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால் போன பால் rate. Third one reball again விலகி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் இதுவும் கண்டிப்பாக ஒயிட் கொடுவாங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு இங்கே பவுலர். கண்டிப்பாக ரெண்டு ஒயிட் போட்டிருக்காரு. தேர்ட் ஒன் ரீபால் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொண்டு வராரு இங்கே Uppili Pradeep. Fourth one shuffle பண்ணி சுச்சி திரும்ப பார்த்தாரு. ஸோ சுச்சி திரும்பினதை பார்த்து தெளிவாக இழுத்து போட்டார். லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் ஸோ ரொம்ப ஷார்ட் பீச் பாலாக போட்டார். கண்டிப்பாக ஒயிட் தான் கொடுப்பாங்க. ஒயிட் பால் போன பால் ரேடு. ஃபிஃப்த் ஒன் ரீபால் சென்சிபிளாக லாங் ஆஃபில் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸோ ஃபீல்டர் மேலே பட்டு சேவ் பண்ணி இப்போ எடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே ஈஸியாக இவங்க ரெண்டு ரன் அடிச்சிட்டாங்க. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் முன்கூட்டியே மறிச்சு போயிட்டாரு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒத்த கையில் நல்ல டேக்கன் கேட்ச லைனில் வச்சு பிடிச்சி கொடுத்துருக்காரு. ஸோ சூப்பராக பிடிச்சாரு. உப்பிலி பிரதீப் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட அசோக் வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. லெக் கட்டர் வேரியேஷன் செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ ரெண்டாவது பால் ஒரு டாட் பாலாக பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே அசோக். தேர்ட் ஒன் அகைன் உள்ளே போட்டாருங்க. ஸோ நிற்க வச்சு அங்கேயே கண்டிப்பாக விக்கெட்டாக மாற்றிடுவாங்க. கட்ட நவீன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. Straight to straight chance for தாண்டி போகுமான்னு பார்த்தா வெளில வந்துருச்சுங்க. ஸோ கிளியர் ஹிட்னே சொல்லலாம். சூப்பராக எடுத்து அடிச்சாரு. கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினச்சோம். அதே மாதிரி போயிருச்சு. முதலார பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே batsman Manoj. Fifth one again அதே மாதிரி எடுத்தாரு. ஆனால் பாலை குயிக்காக போட்டு டாட் பாலை மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே அசோக். ரிமைனிங் என்ன ஒரு பால் இருக்கு. ஸ்கோரை தீர்மானிக்க போகிற பால்னே சொல்லலாம். பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகுதான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணி வெளில போயிருச்சுங்க. ஸோ கடைசி பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே மனோஜ். கடைசி ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக யூஸ் பண்ணியிருக்காரு தான் சொல்லணும். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. 6 ஓவருக்கு 53 ரன் அடிச்சிருக்காங்க VRS. So 54 target for style walks. 54 target அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது யாபேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் அசோக். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரோஹித் இருக்காரு.
First over first one குயிக்காக இருந்துச்சு, காலில் தான் பட்டிருக்கு. பிகின் the ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக ஸ்டார்ட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே ரோஹித். செகண்ட் ஒன் சென்சிபிளாக ப்ளே பண்ண பார்த்தாரு. ஹேண்டில் போட்டு லெக் சைடில் கமிட் ஆயிருக்கு. சான்ஸ் ஃபார் எடுத்து எரியறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு, லெக் சைடில் கமிட் ஆயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக தாண்டி போகும் தான் நினைக்கிறேன். போயிருச்சுங்க வெளில. ஸோ மூணாவது பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே யாபின். ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டு கனெக்ட் பாயிண்ட்ல கட் ஆகி பிகின் ஸ்டம்பில் ஓடி வருது. பிங்கோ இருக்காரு அங்கே, கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. அப்படிங்கிறப்ப இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் அகைன் ஸ்டெம்ப் லைனில் போட்டார், சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். First over last one ball again குயிக்காக லோ கேப்டா சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு எந்த விக்கெட் லாஸ் பண்ணாமல் 10 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஸ்டைல் வாக்ஸ். செகண்ட் ஓவர் போல பிரசாந்த் வந்திருக்காரு. Second over first one step out பண்ணி போய் அடிச்சிருக்காருங்க. கிளாசிக்னே சொல்லலாம், ஒன் ஆஃப் the best ஷாட்னே சொல்லலாம். ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு. சூப்பராக அடிச்சாரு எடுத்து. அசோக் பேட்லேருந்து முதலார பார்க்க முடியுது இங்கே. செகண்ட் ஒன் சென்சிபிளாக கட் பண்ணியிருக்காரு பாயிண்ட்ல. சான்ஸ் ஃபார் உருண்டு ஓடுது. பவுண்டரிக்கான வாய்ப்பா இருக்குமா? சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி போடுறாங்களான்னு பார்த்தா போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். பவுண்டரி சேவ் பண்ணி உள்ளே போட்டாங்க. வந்து எடுத்து எரியறதுக்குள்ள இங்கே 1 2 3 கம்ஃபர்டபுளாகவே போயிட்டு வந்துட்டாங்க. 3 ரன் மட்டும். நான் கூட போன பால் 3 ரன் தான் ஓடினாங்கன்னு நினச்சேன். ஸோ போன பால் 4 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூச்சி திரும்பி கிளாசிக்காக கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஆனதர் ஒன் பவுண்டரி தான் சொல்லணும் இங்கே அசோக் பேட்லேருந்து. சூப்பராக அடிச்சாரு சுச்சிக்கு திரும்பி. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி சென்சிபிளாக ஆடுறாருன்னே சொல்லணும் இங்கே அசோக். ஃபோர்த் ஒன் ப்ளே பண்ணிட்டாரு. அங்கே நல்ல டேக்கனுங்க. ஸோ கேட்சுக்கு ஏந்தி விட்டாரு, கரெக்டாக கையிலே போய் விழுந்துருச்சு. ஸோ விக்கெட் எடுத்து கொடுக்குறாருன்னு தான் சொல்லணும் இங்கே பிரசாந்த். இது வரைக்கும் நல்லா இருந்த பேட்ஸ்மேன் அசோக் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒன் ப்ளே பண்ணிட்டாரு சென்சிபிளாக. ஆஃப் சைடில் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்கும். பவுண்டரியும் போயிருச்சு இங்கே. சுச்சி திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணி கொடுத்தாருன்னே சொல்லலாம் இங்கே யாபின். ஸோ இதோட 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 2 ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 2 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஸ்டைல் வாக்ஸ். தேர்ட் ஓவர் போட நவீன் பாபு வந்திருக்காரு. ஸோ நிறைய வேரியேஷன் போடக்கூடிய bowler. Third over first one ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் உடம்புல தான் பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே Naveen Babu. Second one again ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒரு ரன் கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு லாங் ஆன்ல. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போகுதான்னு பார்த்தா பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சு அங்கே. ஸோ மூணாவது பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பேட்ஸ்மேன். ஃபோர்த் ஒன் சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டாருங்க. One of the most classic ஷாட்னே சொல்லலாம். சூப்பராக அடிச்சாரு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சுச்சி திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே யாபேஷ். நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்தது, கைக்கே அடிச்சுருக்காரு. நல்ல டேக்கன் இங்கே கட்ட நவீன். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ப்ளே பண்ணியிருக்காரு சென்சிபிளா. ஸோ எடுத்து எரியறதுக்குள்ள ஒரு ரன் குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். 3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 3 ஓவருக்கு 39 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஸ்டைல் வாக்ஸ். ரிமைனிங் இருக்கு 3 ஓவருக்கு 15 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க ஸ்டைல் வாக்ஸ். ஃபோர்த் ஓவர் கூட பிரசாந்த் வந்திருக்காரு. Fourth over first one step out பண்ணி போனார். இன்சைட் எஜ்ஜில் பிகின் த ஸ்டம்பில் நல்ல ஸ்டாப்புங்க இங்கே பிங்கோ சேவ் பண்ணி போட்டார். ஒரு ரன் மட்டும் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் பாயிண்டில் கட் ஆயிருக்கு. நல்ல சேவுங்க இங்கே. சான்ஸ் ஃபார் ஓவர் த்ரோ போயிருக்கு. ஓவர் த்ரோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் செம்மையாக இருந்துச்சு பார்க்கவே. டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் போட்டார். இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பிரசாந்த். ஃபிஃப்த் ஒன் வளைச்சு அடிச்சிருக்காரு லெக் சைடில். சான்ஸ் ஃபார் சேவ் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள இங்கே ஒரு ரன் கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும், நல்ல த்ரோவும் கூட. Fourth ஒரு last one ball step out பண்ணி போனார். ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்தா ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட 4 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. இங்கே 4 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. 4 ஓவருக்கு 43 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஸ்டைல் வாக்ஸ். ஃபிஃப்த் ஓவர் போட முள்ளு வந்திருக்காரு. முள்ளோட ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. தெளிவாக கனெக்ட் ஆகல. ஸோ லெக் சைடில் தரையோட தரையாக சுற்றிக்கிட்டே போகுது. கீப்பர் பிரதீப் போய் சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே 1 2 கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துட்டாங்க. நல்ல ரன்னிங் கூட. ஸோ போன பால் அம்பேர் செக் பண்ணிட்டு ஒன் ஷாட் கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காருங்க லாங் ஆஃப்ல. பவர் ஹிட்னே சொல்லலாம். ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு ஒரு 6. ஸோ மேட்ச் ஆல்மோஸ்ட் முடிச்சு கொடுத்துட்டாருன்னே சொல்லலாம். மிச்சம் இருக்கிற பாலுக்கு 4 ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க style walks. Next one again எடுத்து கிளாசிக்காக அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இதுவும் போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ இந்த நாளோட இந்த மேட்சை வின் பண்றாங்க திருப்பூர் ஸ்டைல் வாக்ஸ்.